இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் 90வது அதிகாரம் 14வது வசனம். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து நாங்கள் மகிழ வேண்டும் என்றால் காலையிலே உமது கிருபையினால் எங்களை திருப்தியாக்கும். அப்படியாக மோசே விண்ணப்பிப்பதை நம்ம பார்க்கலாம். அவனுடைய வாழ்க்கையில அவன் ஒரு பெரிய லீடராக இருந்திருக்கிறான், கர்த்தருடைய ஊழியக்காரனாக இருந்திருக்கிறான், கர்த்தருடைய பிள்ளைகளை வழி நடத்துகிறவனாக இருந்திருக்கிறான். அப்போ இவனுடைய வாழ்க்கையில அனுதினமும் அவன் என்ன செய்கிறான் அப்படி என்றால், காலையிலே கர்த்தருடைய பாதத்தில் நிற்பதை அவன் கற்றுக்கொள்கிறான். அதனாலதான் அழகாக சொல்கிறான், காலையிலே எங்களை உமது கிருபையினால திருப்தியாக்கும். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஏசப்பாவினுடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது. அப்போ நம்ம அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் காலையிலே அவருடைய சன்னிதானத்தில் நாம நிற்க கற்றுக்கொள்ள வேண்டும். மோசேயுடைய வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம் இதுதான். காலையிலே அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்கிறான். அவனுக்கு தெரியும், இன்னைக்கு பார்வோனுடைய சமூகத்தில் போய் நிற்கணும், ஒரு எதிரியின் முன்பதாக நான் நிற்கணும், எனக்கு பலன் இல்லை, உங்க கிருபையை தாங்க, பெற்றுக்கொள்கிறான், போய் நிற்கிறான். பார்வோனுடைய மந்திரவாதிகள் முன்பதாக நிற்கணும், எனக்கு பலன் இல்லை, உங்க கிருபையை தாங்க, பெற்றுக்கொள்கிறான், முன்பதாக நிற்கிறான். இந்த ஜனங்களை, பெரிய ஜனங்களை நான் வழி நடத்தணும், எனக்கு பலன் இல்லை, எனக்கு ஞானம் இல்லை, உங்க கிருபையை தாங்க, காலையிலே போய் நிற்கிறான், பெற்றுக்கொள்கிறான். அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவன் வழி நடத்துகிறான். இப்படி அவனுடைய வாழ்க்கையை பார்த்தீங்க என்றால் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய கிருபையை பெற்று கொண்டவனாக தன்னுடைய வாழ்க்கையின் ஓட்டத்தை வெற்றியாக முடிக்கிறான். அவனுடைய குடும்ப வாழ்க்கையை பாருங்க, அவன் அழகாக குடும்ப வாழ்க்கையிலும் ஜெயம் எடுக்கிறான். அழகான ஒரு குடும்பத்தை கர்த்தர் அவனுக்கு கொடுக்கிறார். இப்படியாக ஒவ்வொரு காரியத்தையும் அவன் ஜெயிப்பதற்கு, ஒவ்வொரு காரியத்திலும் அவன் ஆசீர்வாதமாக இருப்பதற்கு, இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி செல்வதற்கு கர்த்தருடைய கிருபையை காலையிலே பெற்றுக்கொள்கிறான். அதுதான் அவனுடைய வாழ்க்கையில வெற்றியின் ரகசியம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் அந்த கிருபையை தருவதற்கு காத்து நிற்கிறாருங்க. காலையிலே என் பிள்ளைங்க என்கிட்ட வருவாங்க, காலைதோறும் என்னிடத்துல புதிய கிருபைகள் இருக்கிறது, நான் அவர்களுக்கு கொடுப்பேன். அந்த கிருபைகளினால் அவருடைய வாழ்க்கை செழிப்பாகும், அவர்கள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள், அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் கலைந்து போகும், அவருடைய வேலையில் இருக்கிற பிரச்சனைகள் மாறி போகும்.
இப்படியாக அநேக கிருபைகளை கர்த்தர் நமக்கு கொடுப்பதற்கு காலையில அவர் காத்திருக்கிறார். ஆனால் நம்முடைய வாழ்க்கை தான் சில நேரங்களில் என்ன நடக்கிறதுனா, நான் ரொம்ப பிஸியப்பா, நான் அந்த வேலையை முடிக்கட்டா அவ்வளவுதான், நான் காலையிலே எழும்பி ஓடணும், காலையிலே எனக்கு போனதான் அந்த வேலையை முடிக்க முடியும். கிருபை இல்லாமல் வேலையை எப்படி ஐயா முடிக்க முடியும்? நான் என்னுடைய வியாபாரத்தில் சக்சஸ் ஆக முடியும், காலையிலே போனாதான். யாருடைய கிருபையை வாங்காம எப்படி பிசினஸ்ல சக்சஸ் ஆக முடியும்? முடியவே முடியாது, முடியவே முடியாது. அவருடைய கிருபை ஒண்ணுதான் நம்மை வழி நடத்தும். மோசேயுடைய வாழ்க்கை வெற்றியாக அமைந்தது என்றால் அவன் காலையிலே அவருடைய சன்னிதானத்தில் போய் நின்று, கர்த்தாவே உம்முடைய கிருபையினால் என்னை திருப்தியாக்கும். அந்த கிருபையை பெற்றுக்கொண்டு அவன் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து அவன் அவனுடைய ஓட்டத்தை ஓடி முடித்தான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக காரியங்கள் நீங்க வெற்றி அடைய வேண்டும் என்று நீங்க நினைக்கிறீங்க. அநேக பிரச்சனைகளிலிருந்து நீங்க வெளியே வர வேண்டும் என்று நீங்க நினைக்கிறீங்க. வியாபாரத்தில் முன்னேறி செல்ல வேண்டும் என்று நினைக்கிறீங்க. உங்களுடைய பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று நீங்க நினைக்கிறீங்க. படிக்கிற பிள்ளைங்க நான் நல்லாக படிக்கணும் வேண்டும் என்று நினைக்கிறீங்க. வெளிநாடுகளுக்கு வேலை செய்ய போக வேண்டும் என்று நினைக்கிறீங்க. ஆனால் நமக்கு எல்லா விதமான நினைப்புகள் இருந்தாலும் இந்த நினைவுகள் நம்முடைய வாழ்க்கையில சக்சஸ் ஆக வேண்டும் என்றால் அவருடைய கிருபை வேண்டும், அவருடைய கிருபை வேண்டும். காலைதோறும் அவருடைய கிருபையை நமக்கு கொடுப்பதற்காக, உங்களுக்கு கொடுப்பதற்காக அவர் காத்து நிற்கிறார். இந்த காலை வேளையிலும் அவருடைய பாதத்தில் வந்து நிற்பீங்களா? ஒவ்வொரு நாள் காலையிலும் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. காலையில் மிஸ் பண்ணிடாதீங்க. காலையிலே நீங்கள் அவருடைய சன்னிதானத்தில் நின்று அந்த கிருபையை பெற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தொடங்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளும் மாறி போவதை நீங்க பார்ப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஜெயம் வருவதை நீங்க பார்ப்பீங்க.